இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீனா வந்து மலேசியாவில் இருந்து வந்த தம்பதியர்களுக்கு வந்து விருந்து கொடுக்க விதம் விதமாக சமைத்து கொண்டிருக்கிறார். ஸ்ருதியும் அவருடன் இருந்து வந்து கதைத்து கொண்டிருக்கிறார். இதன் போது உங்களால் எப்படி இவ்வளவு வேலை செய்ய முடியுது என்று ஸ்ருதி வந்து கேட்க, எங்களை போன்றவர்கள் காலையில முதல் இரவு வரை வந்து உழைச்சித்து பழக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறார் மீனா. அதற்கு வந்து ஸ்ருதி, இப்போ வீட்டில் ஒரு சர்வெண்டை வந்து வச்சிருக்கலாம் தானே அப்படின்னு சொல்ல, தான் தான் இந்த வீட்டுக்கு வர முதல் வந்து ஒரு சர்வெண்ட் வந்து இருந்ததாகவும், அதுக்கு பிறகு நான் வந்த பிறகு அவங்கள வந்து அத்தை நிப்பாட்டி விட்டதாகவும் சொல்கிறார். மேலும் நான் தான் அத்தைக்கு வந்து சம்பளம் வாங்காத வேலைக்காரி அப்படின்னு கூட மீனா வந்து சொல்கிறார். அதன் பிறகு அங்கே வந்த விஜயா, யாரை கேட்டு இவ்வளவு சமையல் செய்கிறாய், இது என்ன வீடா ஹோட்டலா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து முத்து வந்தும் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி டயலாக் விடுகிறார் மீனா. இதன் போது அண்ணாமலை தன்னிடம் முத்து போன் பண்ணி சொல்லியதாக விஜயாவுக்கு வந்து சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து முத்து மலேசிய தம்பதியினரை வந்து வீட்டுக்கு அழைத்து வருகிறார். அவர்களை வந்து அண்ணாமலை வரவேற்கிறார். ஆனாலும் விஜயாவுக்கு வந்து பிடிக்காதது போல வந்து நடந்து கொள்கிறார். அதன் பிறகு அவர்கள் வந்து மலேசியாவில் இருந்து வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்ததும், எனது மூத்த மருமகளும் மலேசியா தான், அவர் ரொம்ப பெரிய கோடீஸ்வரி என்று துள்ளி குதித்து ரோகிணியை வந்து அழைக்கிறார். ஆனால் வந்து ரோகிணி வெளியே போனால் மாட்டிக்கொள்வோம், வாயை வந்து திறக்கக்கூடாது என்ற வாயில வந்து பஞ்ச வைத்து வெளியே வருகிறார். அவர் வந்ததும் தனக்கு சரியான பல்லு வலி என்று ஆக்சன் போட்டு காட்டி டாக்டரிடம் வந்து செல்ல முற்படுகின்றார். இதன் போது நானும் கூட வருகிறேன் என்று ரோகிணியிடம் வந்து ஸ்ருதி வந்து செல்கிறார். இதை பார்த்து முத்து வந்து சந்தேகப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.